அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நீர் சுருக்கு, நீரடைப்பு, சதையடைப்பு, கல்லடைப்பு, இதுக்கு ஆத்ம ஞான குரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த நோயிலேருந்து விடுபடலாம். சில பேர் வெயில் அதிகமாக அலைச்சலாக சுற்றினாங்கன்னா வெய்ய காலத்தில் இந்த நீர் கல்லடைப்பு வந்துடும், சதையடைப்பு வந்துடும். ரெஸ்ட் இல்லாமல் சுற்றும்போது வரும். அப்புறம் தண்ணி மாற்றி மாற்றி குடிக்கிறதுனால வரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா சித்திரை மாதம், வைகாசி, பங்குனி மாதம், இந்த மாதிரி மாதங்களில் தான் அது. நம்ம அதிகமாக அலையக்கூடாது. வெயிலில் அலைஞ்சால் கல்லடைப்பு, சதையடைப்பு வரும். சீக்கிரமாக தூங்கிடணும். நைட்டெல்லாம் மிட் நைட்லாம் மூச்சுன்னு இருக்கிறது, இது மாதிரிலாம் இருந்தால் கூட இந்த சதையடைப்பு, கல்லடைப்பு வரும். அதுக்கு ஆத்ம ஞான குரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மருந்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். குஷ்டு அஸ்ரல் யசுத் 10 கிராம், நண்டுக்கல் பஸ்மம் 10 கிராம், கல்நார் பஸ்மம் 10 கிராம், சிலாசத்து பஸ்மம் 10 கிராம், படிகார பஸ்மம் 10 கிராம், வெங்கார பஸ்மம் 10 கிராம், வெடியுப்பு சுண்ணம் 10 கிராம், குங்குளிய பஸ்மம் 10 கிராம். ஃபஸ்ட்டு சொன்ன மருந்து வந்து குஷ்டு அஸ்ரல் யசூத்ன்றது யுனானி மருந்து. அது முகமதியர் மெடிசன். அது அதுவும் இதில் கலந்து தான் சாப்பிட்ணும். இது ஒரு காம்பினேஷன் மெத்தடு. இது இந்த முறைப்படி சாப்பிட்டிங்கன்னா கல்லடைப்பு, நீர் சுருக்கு, நீரடைப்பு, சதையடைப்பு எல்லாமே குணமாகும். நீங்கள் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப அருமையான முறை. இவங்களை கலந்து காலை மாலை இளநீரில் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா மிக அருமையாக ஒர்க் பண்ணும், பூரணமாக குணமாகும். கோசிராஜி சூர்ணம், சதாவரி கிருதம், சந்தனாஸ்வம் இவைகள்லாம் துணை மருந்தாக கொடுக்கலாம். நல்ல அருமையான ஒரு காம்பினேஷன் மெத்தட் இது. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.